சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
என்பது சும்மாவா வந்தது?
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கான்பூரில் சதி சௌரா காட் படுகொலைகளின் போது நானா சாஹிப் துடிப்பாக செயலாற்றினார் என்று சொன்னீர்கள். அதற்கு ஒரு காரணமும் இருந்தது என்றும் சொன்னீர்கள். அது என்ன காரணம் தாயே?
மகனே, உலக நாடுகளின் வரலாற்றை நீ ஊன்றிப் படித்தால் ஒன்றை புரிந்து கொள்வாய். மனித இனத்தின் பேராசைகள் பிறர் மீது தாக்குதலை தொடுக்க ஊக்கமளிக்கின்றன. அந்த கொடூரமான தாக்குதல்களை எதிர்கொள்ளும் மக்கள் பழிவாங்கல்களின் மூலம் இரத்த ஆறை பெருகி ஓடச் செய்கிறார்கள். 1857 முதல் சுதந்திர யுத்தம் எனும் அந்த பெருங்கிளர்ச்சி பழிவாங்கல் கதைகளை அதிகம் கொண்டதுதான். இரத்தம் தோய்ந்த சரித்திரத்தின் பக்கங்களை அதிகம் கொண்டதுதான். வன்முறைகள் தலைவிரித்து ஆடத்தான் செய்தன. ஆனால் அடிமைத்தனத்தின் விலங்கினை உடைத்தெறிந்து கிளம்பிய வீர வரலாற்றில் தர்ம நியாயங்கள் எனும் விலங்குகள் அவர்களின் கைகளை கட்டி போட்டிருக்கவில்லை. ஜேம்ஸ் ஜார்ஜ் ஸ்மித் நீல்ஸ் என்ற ஸ்காட்லாந்தைச் சேர்ந்தவன் தன் 17வது வயதில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியில் சேர்ந்தான். பின்னாளில் கேர்னல் எனும் அளவுக்கு உயர்ந்தான். மிக கொடுமையான அடக்குமுறைகளைச் செய்து பிரபலமடைந்தவன் நீல். 1857இல் அவன் இந்தியா திரும்பிய 6 வாரங்களில் வட இந்தியா முழுவதும் கிளர்ச்சி தீ பரவியதாக செய்தி வந்தது. ஜூன் 3இல் நீல் தனது படைப்பிரிவுடன் மெட்ராஸில் இருந்து பனாரஸ் சென்றான். வந்ததும் முதல் வேலையாக உள்ளூர் சிப்பாய் படைப்பிரிவை முன்கூட்டியே கலைத்தான். பொதுவாக விஸ்வாசம் நிறைந்த படைப்பிரிவினர் என்று கருதப்பட்ட சீக்கிய படைப்பிரிவினர் வாராணசியில் கிளர்ச்சி செய்தார்கள். நீலின் தளபதிகள் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள்.
இதனால் அங்கிருந்து தப்பி ஓடிய அவர்கள் பிறகு மீண்டும் தங்கள் பணிக்கு திரும்பினார்கள். ஜூன் 9 நீல் அங்கிருந்து இலகாபாத் சென்றான். அங்கே கிளர்ச்சியாளர்களை கோட்டைக்குள் இருந்தபடி ஆங்கிலேயர்கள் எதிர்த்து வந்தார்கள். அங்கே சென்ற நீல் கலகக்காரர்கள் என்று சந்தேகப்படுபவர்களையெல்லாம் கண்மூடித்தனமாக தூக்கிலிட்டான். அது மட்டுமல்ல, மிக கொடூரமான கட்டளைகளை எல்லாம் பிறப்பித்தான். தனது உத்தரவுப்படி நடக்காத தங்கள் படைப்பிரிவு வீரர்களை அல்லது போரில் சுணக்கம் காட்டுபவர்களை பிடித்து அவர்களையும் தூக்கில் போடும்படி கட்டளையிட்டான். அவர்களது வீடுகளை தீயிட்டு எரிக்கும்படி தூண்டிவிட்டான். ஜான்பூரில் நிலை கொண்டிருந்த சீக்கிய படையினர் அவனது இந்த கொடுமைகளைக் கண்டு உள்ளம் கொதித்தார்கள், கிளர்ச்சியில் இறங்கினார்கள். இலகாபாத் ஹென்றி ஹேவ்லாக்கின் கட்டுப்பாட்டில் வந்ததும் நீல் அங்கிருந்து கான்பூருக்குச் சென்றான். வாராணசியிலும் இலகாபாதிலும் பிரிட்டிஷ் இராணுவத்தார் எந்த இந்தியரை வேண்டுமானாலும் எந்த விசாரணையும் இல்லாமல் கொல்லலாம், உயிரோடு கொளுத்தலாம் என்று உத்தரவு பிறப்பித்தான். அவனது உத்தரவால் பிரிட்டிஷ் படையினர் கண்ணில் தென்படும் ஒவ்வொரு இந்தியரையும் உயிரோடு கொளுத்தினார்கள். மனித தன்மை சிறிதுமற்ற காட்டுமிராண்டிகளாக திகழ்ந்த பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிகள்தான் ஹிட்லரின் வதை முகாம்களைப் பற்றி பின்னாளில் குறை சொன்னார்கள். ஆனால் அதைவிட கொடூரமான மனித வதைகளைச் செய்தார்கள் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரிகள். தனது மிருகத்தனமான நடவடிக்கைகளுக்கு நியாயவாதம் பூசினான் நீல். அது பழிக்கு பழி என்ற தத்துவம்தான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.